சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்காரங்கனாலே கோவம் தாங்க. சிம்மம் அப்படி சொல்லிட்டாலே கோபமான ஒரு முகம்தான் முன்னாடி வந்து நிற்கும். ஏன்னா அவ்வளவு கோபம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு வரும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, முன்னாடி வந்து அவங்க மூஞ்சில நிற்கிறது கோபம் மட்டும்தான். அப்படிப்பட்ட கோபத்துக்கு உள்ள மனசுல அப்படிப்பட்ட ஒரு இரக்கமான ஒரு குணம் இருக்கு. எவ்வளவுக்கு எவ்வளவு கோபத்தை காட்டுறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இரக்கம் உள்ள மனசுனா அது சிம்மம் மட்டும்தான். அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரங்க அடுத்தவங்களுக்கு கெடுதலுங்கிறத என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. தாங்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சுதான் வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வராங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது சனியின் பார்வையில் சிக்கிவிட்டது சிம்மம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு எல்லாரும் பதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அஷ்டம சனி நெருங்கிக்கிட்டே இருக்கு. மார்ச் 29ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியானது வர இருக்கிறது. அஷ்டம சனியின் பிடியில் சிக்கி நம்ம வாழ்க்கை என்ன ஆக போகுதோ என்று நினைத்து கொண்டு பல பேர் சிம்ம ராசிக்காரங்க பதற்றத்தில் இருக்கிறாங்க. அப்படியெல்லாம் பதறதுக்கு ஒண்ணுமே இல்லை. அதை விட முக்கியமா அதிர்ஷ்டம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கு சிம்ம ராசி அன்பர்களே. உங்களுக்கு வருகின்ற 2025ஆம் ஆண்டில் நடக்க இருக்கின்ற மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் அடுத்த 2027 ஜூன் வரைக்கும் என்னவெல்லாம் மாற்றங்கள், என்னவெல்லாம் நடக்க இருக்கிறது, என்ன பிரச்சனையெல்லாம் உருவாக இருக்கிறது என்பதை வீடியோவை முழுமையாக தெல்ல தெளிவாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் வர இருக்கிறது என்பதை வீடியோவின் கடைசி வரைக்கும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் எப்படியெல்லாம் தப்பிக்கலாம் என்பதை பற்றியும் வீடியோவில் சொல்லி இருக்கிறோம். நீங்கள் முழுமையாக பார்த்து வீடியோவை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மார்ச் 29ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற சனி பெயர்ச்சியானது அனைத்து ராசிகளிலுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் சிம்ம ராசிக்காரங்க இந்த சனி பெயர்ச்சியால் எந்த விதமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றனர் என்பது பற்றி முழுமையாக பார்க்கலாம். ஒவ்வொரு ராசியிலுமே சனி பகவான் வந்து 2.5 வருடம் வந்து சஞ்சரிக்கிறார். அனைத்து ராசிகளையுமே கடந்து வர கிட்டத்தட்ட 30 வருடங்கள் ஆகிவிடும். அந்த வகையில் மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் மகர ராசியை விட்டு பெயர்ந்து கும்பத்தில் கடந்த 2.5 ஆண்டுகளாக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது சனி மீனத்துக்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு சனி பெயர்ச்சி அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி காலங்களில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகள், பேச்சு வார்த்தைகளில் கவனம் தேவை. அது வீடாக இருந்தாலும் சரி, வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, பேச்சுகளில் நிதானமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பல பிரச்சனைகள் உருவாகும். ஏற்கனவே வேலை செஞ்சும் ஒரு புண்ணியமும் இல்லாம இருக்கிறீங்க. ஏன்னா வேலை பார்த்துக்கிட்டே சம்பளம் வாங்காம இருக்கிற மொத ஆளும் பார்த்தீங்கன்னா அது சிம்ம ராசிக்காரங்க தான். அப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும் பொழுது நீங்க பேச்சு வார்த்தைகளை கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி விடுவீங்க. அதாவது நல்லா சம்பாதிச்சாலே இங்கே ஒருத்தனும் மதிக்க மாட்டான். அப்படி இருக்கின்ற காலகட்டத்தில் வேலைக்கு போயும் சம்பளம் வாங்காம வேலை பார்க்குறீங்கன்னா அது சிம்ம ராசிக்காரங்க. சில நாட்களாகவே சில மாதங்களாகவே அப்படி நடந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நீங்க கம்பீரமா நான் தான் எல்லாம் அப்படின்னு பேச்சுவார்த்தையை தொடங்கினா கடைசியில எல்லா பேச்சுவார்த்தையும் வாங்கிக்கிறது நீங்களாதான் இருக்கக்கூடும். அதனால பேச்சுவார்த்தைகளில் கவனம் வேண்டும். குரு லாபத்தில் வந்தாலும் சரி, சனி சாதகமற்ற நிலையில் இருப்பதால் அதனுடைய தாக்கம் அதிக அளவில் உங்களுக்கு இருக்கும். குரு லாபத்தில் வந்தாலும் 50% மட்டுமே அதனுடைய லாபம் உங்களுக்கு கிடைக்கும். மிச்ச 50% பல கஷ்ட நஷ்டம் பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்க சந்திக்க இருக்கிறீங்க. முக்கியமாக சனி பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு சில பாதிப்புகளை தரக்கூடும். அந்த பாதிப்புகளை கடந்து நீங்கள் வர வேண்டும். அதாவது 2027 ஏப்ரல் மாதம் வரைக்குமே திருமணம் செய்யாமல் இருப்பது நல்லது. சிம்ம ராசி அன்பர்களை மீண்டும் கவனத்தில் கொள்ள வேண்டும். 2027 ஏப்ரல் வரைக்கும் திருமண பேச்சே எடுக்க வேண்டாம். திருமண வயதில் இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களை, இல்லை என்றால் பல பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் உருவாகக்கூடும். இதனை மீறியும் நீங்க திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா அந்த திருமண பந்தம் நீடிக்கவே நீடிக்காது. நிச்சயதார்த்தம் செய்தவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோசியக்காரிடம் கொடுத்து அதற்கேற்று பரிகாரம் செய்து கொள்வது உங்களுக்கு நன்மை. புதிதாக திருமணமான தம்பதிகள், காதலிப்பவர்கள் பிரிவதற்கான வாய்ப்பு மட்டுமே அதிக அளவில் இருக்கிறது. அதனால்தான் புதிதாக திருமணம் என்ற பேச்சை சிம்மராசி அன்பர்களை உங்கள் வீட்டில் எடுக்கவே வேண்டாம். இன்னும் 2 வருஷம் காத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க பொறுமையா அதுக்கப்புறம் செய்யுங்க திருமணத்தை. அதற்கு முன்னாடி அவசரப்பட்டு செய்யவே வேண்டாம். பூரம், மகம், உத்திரம் என ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். அதனால் மகம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு முடிவையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று எடுப்பார்கள். மிகுந்த நம்பிக்கையோடு என் வாழ்க்கையை நான் பார்த்துப்பேன், நானே எல்லாம் செஞ்சுவேன், யாரும் தேவையில்லாம தலையிட வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்க தான் மகம் நட்சத்திரக்காரங்க.
அப்புறம் என்ன ஆகும், கடைசியில பின்னாடி பல பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். அப்ப என்ன ஆகும், வீட்டுல யாரும் உங்களுக்கு உதவியா இருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் தான் செஞ்சிடுவேன் கவுத்துடுவேன்னு பேசுற உங்களுக்கு எப்படி வருவாங்க, யாரும் வரமாட்டாங்க. அதனால முக்கியமா எல்லா விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். அப்புறம் ஒரு விஷயத்துல தோல்வி சந்திச்சாலும் கூட அவங்களோட மனம் ஏத்துக்கவே ஏத்துக்காது. நான் செஞ்சதுதான் கரெக்டு, நீங்க சொல்றதான் தப்புன்னு திருப்பி திருப்பி அதே தான் பேசுவாங்க. திருமண விஷயத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். ராசியில் கேது, 7இல் ராகு, 8இல் சனி இருப்பதால் கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அதனால் கணவன் மனைவியாக யாராக இருந்தாலும் சரி, சிம்ம ராசியில் இருப்பவர்கள் சற்று பொறுமையாக உங்களது வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது, இன்னும் 2.5 வருஷத்துக்கு அனுசரித்து செல்வது நன்மை. உத்திர நட்சத்திரக்காரர்கள் தந்தையுடைய உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். லாபத்தில் குரு சாதகமாக இருப்பதால் வீடு வாங்குவதற்கு கடன் வாங்குவதும் இருக்கும். அதாவது வீடு வாங்குவது கட்டுவது இந்த யோகமெல்லாம் இருக்குது சிம்ம ராசி அன்பர்களுக்கு. வீடு வாங்கக்கூடிய அமைப்பு சிம்ம ராசினருக்கு இந்த நேரத்தில் இருக்கிறது. இளைஞர்கள் வாகனங்களை வாங்காமல் இருப்பது நல்லது. 15-16 வயதில் இருப்பவர்கள் முக்கியமாக வாகனத்தை ஓட்ட வேண்டாம். இல்லை என்றால் உங்களுக்கு தேவையில்லாத பல சங்கடங்கள் உண்டாகக்கூடும். உத்தியோகம், வியாபாரம், தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகமான காலமாக இந்த காலகட்டம் இருக்க போகிறது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் அனைத்துமே ஒவ்வொன்றாக உண்டாகும். முக்கியமாக சிம்மராசி அன்பர்களை, உங்களுக்கு இடமாற்றம் ஏற்பட இருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்வதுதான் உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும். சொந்த ஊர்ல தான் இருப்பேன், வேற ஒரு இடத்துக்கு பணிக்கு போக மாட்டேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது உங்களுக்கு நன்மை கிடையாது, தீமை தான். அதனால் இடமாற்றத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கேற்று நடந்தால் உங்களுக்கு நன்மை, முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தினரிடம் சற்று விலகி இருந்தால் சனி பகவானால் எந்தவித பிரச்சனையும் குடும்பத்தில் ஏற்படாது. அதாவது குடும்பத்துல இருக்கிற உங்களால உங்க குடும்பத்துலதான் பிரச்சனையே வரப்போகுது. அதனால் உங்க வாயை வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட எதையும் பேசாம சற்று கொஞ்சம் விலகியே இருந்தீங்கன்னா நல்லது சிம்ம ராசி அன்பர்களே. இல்லை என்றால் உங்களாலேயே உங்களது குடும்பத்திலே பலவிதமான புது புது பிரச்சனைகள் அனைத்துமே உண்டாகும். அதனால் எதுவுமே தேவையில்லாம குடும்பத்துல பேச்சு வார்த்தையே வச்சிக்க வேண்டாம். அடுத்தபடியாக மகம் நட்சத்திரக்காரர்கள் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாக இருக்கிறது. இருப்பினும் முடிவெடுப்பதில் தவறு நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
மாணவர்களை, உங்களுடைய நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களுடைய நண்பர்களால் நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஹாஸ்டல்ல தங்கி இருப்பவங்க, உயர்கல்விக்காக வெளியூர் சென்றவர்கள் எல்லாமே உங்களது உடல்நிலையை வந்து கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களே, உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புது தம்பதிகளுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதனால் கொஞ்சம் அனுசரித்து செல்ல வேண்டும். சகிப்புத்தன்மையும் சரி, பொறுப்பும் சரி, இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அதை மட்டும் மனசுல வச்சுட்டு நீங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க வந்து தந்தையினுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது முக்கியமா நீங்க என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்கிறத யோசித்து செயல்பட வேண்டும். இல்லை என்றால் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் அமைதியாக, நிதானமாக, பொறுமையுடன் இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய மாற்றமானது ஒன்று ஏற்பட இருக்கிறது. பூரம் நட்சத்திரக்காரர்கள் தேவையில்லாத பல பிரச்சனைகளை சந்திக்க உள்ளீங்க. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக இருந்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டமானது சிம்ம ராசிக்கு சோதனை காலமாக இருந்தாலும் சரி, பொறுமை நிதானம் இருந்தால் உங்களுக்கு உண்டாக இருக்கும் அஷ்டம சனியிலிருந்து ஓரளவுக்கு பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் பொறுமை நிதானம் என்பது மட்டும்தான் தற்பொழுது சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு முக்கியம். கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது இந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் உங்களது பணத்தை இழக்க நேரிடும். நண்பர்கள் உறவினர்களிடத்தில் கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் அவர்களுடைய பேச்சுக்கு ஆளாக நேரிடும். அவர்களிடம் சொன்ன நேரத்தில் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாமல் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். இதனால் சனி பெயர்ச்சியால் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை. திருமணத்தை மட்டும் பொறுமையாக வைத்துக் கொள்வது நல்லது. முக்கியமாக உங்களது குடும்பத்தில்தான் பல பிரச்சனைகள் உங்களால் உண்டாக இருக்கிறது. அதனால் குடும்ப விஷயத்தில் சற்று கவனமாக பொறுமையாக கையாள வேண்டும். சிம்ம ராசி அன்பர்களை, நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.